கர்த்தரின் வேதம் விரும்பத்தக்கது, கட்டளை யாவும் தொடர்தல் நல்லது. கர்த்தரின் வேதம் விரும்பத்தக்கது, கட்டளை யாவும் தொடர்தல் நல்லது. விசுவாசம் வைக்கிறேன், விரும்பியதை பெறுகிறேன். விசுவாசம் வைக்கிறேன், விரும்பியதை பெறுகிறேன். பெற்றதை விதைக்கிறேன், ஆசீர்வாதம் அடைகிறேன். பெற்றதை விதைக்கிறேன், ஆசீர்வாதம் அடைகிறேன். கர்த்தரின் வேதம் நெருங்கத்தக்கது, கட்டளை யாவும் தொடர்தல் நல்லது. கர்த்தரின் வேதம் விரும்பத்தக்கது, கட்டளை யாவும் தொடர்தல் நல்லது. கர்த்தரின் வேதம் விரும்பத்தக்கது, கட்டளை யாவும் தொடர்தல் நல்லது. பொய்யால் நான் மோசம் போக மாட்டேன், பொய்யால் நான் மோசம் போக மாட்டேன். என் பணத்தினால் தீமை செய்ய மாட்டேன், என் பணத்தினால் தீமை செய்ய மாட்டேன். ஏழைகள் மீதே இரக்கம் கொள்வேன், எளியவர் வழியை செழிப்பாக்குவேன். ஏழைகள் மீதே இரக்கம் கொள்வேன், எளியவர் வழியை செழிப்பாக்குவேன். விசுவாசம் வைக்கிறேன், விரும்பியதை பெறுகிறேன். விசுவாசம் வைக்கிறேன், விரும்பியதை பெறுகிறேன். பெற்றதை விதைக்கிறேன், ஆசீர்வாதம் அடைகிறேன். பெற்றதை விதைக்கிறேன், ஆசீர்வாதம் அடைகிறேன். கர்த்தரின் வேதம் நெருங்கத்தக்கது, கட்டளை யாவும் தொடர நல்லது. தொழில் முன்னேற வேண்டிடுவேன், தொழில் முன்னேற வேண்டிடுவேன். தொட்டவை யாவும் இயேசுவாலே உயர்வதாக, தொட்டவை யாவும் இயேசுவாலே உயர்வதாக. விசுவாசம் வைக்கிறேன், விரும்பியதை பெறுகிறேன். விசுவாசம் வைக்கிறேன், விரும்பியதை பெறுகிறேன். பெற்றதை விதைக்கிறேன், ஆசீர்வாதம் அடைகிறேன். பெற்றதை விதைக்கிறேன், ஆசீர்வாதம் அடைகிறேன். கர்த்தரின் வேதம் நெருங்கத்தக்கது, கட்டளை யாவும் தொடர நல்லது. ஆண்டவரே கர்த்தாவே, இந்த பாடல் எழுதிய சகோதரி ஆசீர்வதிங்க. என்ன உமக்காய் பாடல்கள் எழுத, ராகங்களை அமைக்க கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த பாடலை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.